ஷேக்ஸ்பியரோட மிக முக்கியமான நாடகங்கள்ல ஒன்னான ஹாம்லெட்டை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பழிவாங்கல், பைத்தியக்காரத்தனம், துரோகம்னு ஒரே பரபரப்பா இருக்க போற ஒரு உலகத்துக்குள்ள வாங்க நாம சேர்ந்து பயணிக்கலாம்.
டென்மார்க் ராஜ்யத்துல ஏதோ அழுகி போயிருக்கு. இந்த ஒரு வரி இதுதான் இந்த நாடகத்தோட மொத்த மூடையே நமக்கு காட்டிடுது. அதாவது ஏதோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு, எல்லாமே தடம் புரண்டு கிடக்குன்னு நம்மள உஷார்படுத்துற மாதிரி இருக்கு இல்லையா?
சரி, அப்போ இந்த அழுகலுக்கு காரணம் என்ன? அதோட மையத்துல இருக்கிறது ஒரு அரச குடும்பம் தான். அவங்களோட ரகசியங்கள் தான் மொத்த டென்மார்க்கையுமே ஆட்டி படைக்க போகுது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அரசர் ஹாம்லெட் இறந்து இன்னும் ரெண்டு மாசம் கூட ஆகல. அதுக்குள்ள அவரோட தம்பி கிளாடியஸ் அந்த அண்ணியையே, அதாவது ராணி கெட்ரூட்டையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்த ராஜாவாகிட்டார். அரசவையெல்லாம் கொண்டாட்டத்துல இருக்கு. ஆனா இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி!
இப்படி எல்லாரும் கொண்டாட்டத்துல இருக்கும்போது நம்ம ஹீரோ இளவரசர் ஹாம்லெட் மட்டும் தனியா அப்பாவோட இழப்பிலிருந்து மீள முடியாம கருப்பு உடையோட துக்கத்துல மூழ்கியிருக்கார். இங்க இருந்து தான் அவரோட மொத்த போராட்டமும் ஆரம்பிக்குது.
ஆனா ஹாம்லெட்டோட இந்த துக்கம் ரொம்ப நாள் நீடிக்க போறதில்ல. சீக்கிரமே அது ஒரு பழிவாங்கும் வெறியா மாறப்போகுது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கல்லறைக்குள்ளிருந்து வந்த ஒரு பயங்கரமான செய்திதான்.
கோட்டை காவலர்கள் அப்புறம் அவரோட நண்பர்கள் எல்லாம் இறந்து போன ராஜாவோட பேய பார்த்து பயந்து நடுங்குறாங்க. ஆனா ஹாம்லெட் மட்டும் தைரியமா அந்த பேய்கிட்ட பேசணும்னு முடிவு பண்றார். இறந்து போன அப்பாவோட ஆவி என்ன சொல்ல போகுது?
அந்த பேய் சொன்ன விஷயம் ஹாம்லெட்டோட உலகத்தையே தலைகீழா புரட்டி போடுது. அது சொல்லுது, உன் அப்பா சாகல, அவர் கொல்லப்பட்டார். அதுவும் வேற யாரும் இல்ல, உன்னோட சித்தப்பா இப்போ ராஜாவா இருக்கிற கிளாடியாஸ் தான் காதுல விஷத்தை ஊத்தி அவரை கொன்னான்னு. இப்போ ஹாம்லெட் கிட்ட ஒரு கட்டளையும் கொடுக்குது, இந்த அநியாயமான கொலைக்கு பழி வாங்கணும்னு.
இந்த கொடூரமான உண்மையை கேட்டதும் ஹாம்லெட் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாரு. உடனே பழிவாங்க முடியாது, முதல்ல இது உண்மைதான் நிரூபிக்கணும். அதுக்காக அவர் ஒரு வினோதமான, ரொம்ப ஆபத்தான ஒரு திட்டத்தை போடுறார்.
அவரோட திட்டம் இதுதான், பைத்தியம் மாதிரி நடிக்கிறது. இப்படி செஞ்சா யாரும் அவரை சந்தேகப்பட மாட்டாங்க, அவரால சுலபமா கிளாடியஸ கவனிக்க முடியும். ஆனா இதுல ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு இல்லையா? பைத்தியம் மாதிரி நடிச்சு நடிச்சு உண்மையிலேயே பைத்தியம் ஆயிட்டா என்ன பண்றது?
அவர் நினைச்ச மாதிரியே அவரோட இந்த விசித்திரமான நடத்தை எல்லாரையும் குழப்புது. அவரோட அம்மா, அவரோட காதலி ஒஃபீலியா எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ இந்த நாடகத்தோட பெரிய கேள்வியே இதுதான். ஹாம்லெட் உண்மையிலே பைத்தியம் ஆயிட்டாரா, இல்ல இது எல்லாமே ஒரு மாஸ்டர் பிளான் நடிப்பா?
சரி, கிளாடியஸோட குற்றத்தை சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்கணும். அதுக்கு ஹாம்லெட் ஒரு சூப்பரான வழியை கண்டுபிடிக்கிறார். ஊருக்கு வந்திருந்த ஒரு நாடக குழுவை வச்சு ஒரு நாடகத்தை அரங்கேற்ற போறார்.
அந்த நாடகம்தான் அவரோட எலிப்பொறி. பேய் சொன்ன மாதிரியே ஒரு ராஜாவை அவரோட தம்பி காதுல விஷம் ஊத்தி கொல்ற மாதிரி ஒரு காட்சிய அந்த நாடகத்துல சேர்க்கிறார். நாடகம்தான் ராஜாவோட மனசாட்சியை பிடிக்க போற கருவின்னு ஹாம்லெட் நம்புறார். அந்த கொலைய பார்க்கும்போது கிளாடியஸோட முகத்துல என்ன மாற்றம் வருதுன்னு உன்னிப்பா கவனிக்க போறார்.
நாடகம் ஆரம்பிக்குது. தோட்டத்துல தூங்கிட்டு இருக்கிற ராஜாவோட காதுல அவரோட தம்பி விஷத்தை ஊத்துறான். மேடையில இந்த காட்சி நடக்கும்போது ஹாம்லெட்டும் அவரோட நண்பன் ஹொரேஷியோவும் கிளாடியஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அரசவையே நிசப்தமா இருக்கு.
அவ்வளவுதான். கிளாடியஸால அதுக்கு மேல தாங்க முடியல. படபடப்போட எழுந்து விளக்கை கொண்டு வாங்கன்னு கத்திட்டே அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாரு. அவரோட அந்த பயமே அவர் தான் குற்றவாளி நிரூபிச்சிடுச்சு. ஹேம்லெட்டோட பொறி வேலை செஞ்சிருச்சு. பேய் சொன்னது அத்தனையும் உண்மை.
இப்ப உண்மை தெரிஞ்சிடுச்சு. ஆனா இது கதையோட முடிவு இல்ல. இது ஒரு பெரிய விஷாதத்தோட ஆரம்பம்தான். ஹாம்லெட்டோட பழிவாங்கும் படலம் இப்போ கட்டுப்பாட்டை மீறி போக போகுது.
அம்மாவோட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது திரைச்சீலைக்கு பின்னால யாரோ ஒட்டு கேட்கறத கவனிக்கிறார் ஹாம்லெட். அது கிளாடியஸா இருக்கும்னு நினைச்சு கோபத்துல கண் மூடித்தனமா வாள வீசுறார். ஆனா அங்க இருந்தது ஒஃபீலியாவோட அப்பா பொலோனியஸ். இந்த ஒரு தப்பான கொலை ஒரு சங்கிலி தொடர் மாதிரி பல விஷாதங்களுக்கு வழிவகுக்க போகுது.
இந்த ஒரு செயல் பல வாழ்க்கைய சின்னா பின்னமாக்கிடுது. அப்பா செத்துட்டாரு, காதலன் ஹாம்லெட் பைத்திய மாதிரி நடந்துக்கிட்டு தன்னையும் ஒதுக்கிட்டான். இந்த ரெண்டு துக்கத்தையும் தாங்க முடியாம ஒஃபீலியா மனநிலை பாதிக்கப்பட்டு கடைசில தண்ணில மூழ்கி இறந்து போறா. இத கேட்ட அவளோட அண்ணன் லேட்டிஸ் ஹாம்லெட்ட பழிவாங்க துடிக்கிறான்.
கிளாடியஸ்க்கு இதுதான் சரியான சமயம். லேட்டிஸோட பழிவாங்கும் வெறிய தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஹாம்லெட்டை மொத்தமா தீர்த்து கட்ட ஒரு திட்டம் போடுறான். ஒரு சாதாரண வாள் சண்டை போட்டி மாதிரி ஒரு கொடூரமான கொலை திட்டத்தை அரங்கேற்றான்.
இது ஒரு நேர்மையான சண்டையே கிடையாது. இது ஒரு பக்காவான கொலை திட்டம். லேர்டிஸ் பயன்படுத்த போற வாளோட முனையில கொடிய விஷம் தடவப்பட்டிருக்கும். ஒருவேளை அது தப்புனா ஹாம்லெட்க்கு கொடுக்கிற வைன் கோப்பையிலையும் விஷம் கலந்திருக்கும். அதாவது ஹாம்லெட் எப்படி பார்த்தாலும் தப்பிக்கவே முடியாது.
ஆனா அவங்க போட்ட திட்டம் அவங்களுக்கே வினையா முடியுது. ராணி கெட்ரூட் தெரியாம அந்த விஷம் கலந்த வைனை குடிச்சு இறந்து போறாங்க. சண்டையில லேர்டிஸ் விஷக்கத்தியால ஹாம்லெட்டை காயப்படுத்துறான். ஆனா அடுத்த நொடியே வாள் கைமாறி அதே விஷக்கத்தியால ஹாம்லெட் லேர்டிஸ காயப்படுத்துறான். சாகிறதுக்கு முன்னாடி லேர்டிஸ் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். கோபத்தோட உச்சியில ஹாம்லெட் கிளாடியஸ அதே விஷக்கத்தியால குத்தி மிச்சமிருந்த விஷத்தையும் குடிக்க வச்சு கொல்றான். கடைசியில ஹாம்லெட்டும் இறந்து போறான்.
அவ்வளவுதான், மொத்த கதையும் முடிஞ்சிடுச்சு. கடைசில மேடையில உயிருடன் நிக்கிற டேனிஷ் அரச குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை பூஜ்ஜியம்.
ஹாம்லெட் அவனோட அப்பாவோட சாவுக்கு பழி வாங்கிட்டான், சரிதான். ஆனா அதுக்கு அவன் கொடுத்த விலை, தன்னையும் தான் நேசிச்ச எல்லாரையும் அழிச்சிட்டான். டென்மார்க்கோட அழுகைய சரி பண்ண போய் மொத்த ராஜ்யமே அழிஞ்சு போச்சு. அப்போ இந்த கேள்விதான் நம்ம முன்னால நிக்குது. பழி வாங்குறதுக்காக இவ்ளோ பெரிய விலையை கொடுக்கறது சரியா? இந்த ஒரு கேள்விதான் பல நூற்றாண்டுகளா ஹாம்லெட்டை ஒரு மாபெரும் விஷாதமா நம்ம மனசுல உயிர் போட வச்சிருக்கு.